எங்கடா இங்கிட்டு பாடுறா. இன்னைக்கு நாங்கள் தேன் வேட்டைக்கு போகிறோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டு ஒரு மிகப்பெரிய தேன் பார்த்துருக்கோம். ஸோ அதை நாங்கள் எடுக்க போகிறோம். Let's go.
அதுக்கு தானே சேஃப்டி கார்டெலாம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நானே. அதுக்கு சேஃப்டி கார்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இருந்தாலும்
நான் குத்துவாங்கிறது அதை விட நிச்சயம். நான் வந்து ஒரு சேஃப்டி கார்டு, அதனால் நான் விஷுவல் நான் பண்ணிக்கிறேன்.
ஏ மாடே,
விஷுவலா
ஆமாம், நீங்கள் வந்து கள ஆய்வில் இருங்க.
தம்பி, நீ வந்து ஓடுறதுக்கு ஸ்பீடாக ஓடுவப்பா, அதனால் வந்துட்டு நீ தான் கேமரா ஹேண்டில் பண்ணணும்.
ஓகேப்பா.
ஹாய் படி.
நீ என்ன பண்ணுற? சாம்சங்கா?
ஆ ஆமாண்ணே, M34
என்ன மாடல்?
1
M34.
64 mega பிக்சலா?
இல்லை இல்லை, 50 தானே.
அண்ணே, நானும் சாம்சங்கு,
என்ன பேர்?
நானும் சாம்சங். அண்ணே, இப்போ யானே அதிகமாக சாம்சங் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா பேர். நான் கேட்குறவங்க பூரா சாம்சங் தான் சொல்கிறாங்க.
சாம்சங் தானே ஒரு காலத்தில் களை கட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தானே இந்த ஃபோன்லாம் வந்துச்சு. இந்த தூக்குனாங்குருவி கூடு ஒரு இதை எடுப்போம் நம்ம போயிட்டு வந்துட்டு.
என்னண்ணே
தூக்குனாங்குருவி கூடு உள்ள இருக்கும் இருந்தா
எடுத்துட்டியா?
ஆ எடுத்துகிட்டு
காஞ்சி போச்சு, குருவியெல்லாம் இல்லை போல.
ஆ, இதான் முக்கியமான தேன். இதெல்லாம் கேப்சர் பண்ணணும்.
அப்படியே அங்கிட்டு காட்டு. ஸோ கைஸ் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் தேன் எடுக்க ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. தேவையான எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு தேன் எடுக்க போகிறோம். ஸோ தேன் அதான் ஒரு மரத்தில் இருக்குது, இருங்க பக்கத்தில் போய் காட்டுறேன். ஸோ அண்ணன் போயிட்டுருக்காரு தேன் எடுக்கிறதுக்கு. இதை பிடிப்பா, தின்னுட்டே இருக்காது தம்பி, இதை பிடிங்க தம்பி. என்ன வேலைக்கு வந்தோமோ அதை பாருங்கள். டேய் ஒன்றத்தான் காது கேட்குதா இல்லையா?
ம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஸோ தேன் அந்த மரத்தில் தான் இருக்குது. ஆமாம், பக்கத்தில் போய் காட்டுறேன். ஸோ தெரியுதுங்களா? இந்த தேன் தான் எடுக்கலான்ட்டு இருக்கோம். பட் ஆனால் இந்த தோட்டத்துக்காரங்க விடுவாங்களா என்னன்னு தெரில.
தேனை காட்டுனே, தேனை காட்டுனே.
அண்ணன் கேட்க போகிறாரு.
ம், இப்படி என்னையும் வீட்டில் காட்டுனேன்.
போ, போயிட்டா. ம் சரி, போ போ. ஸோ தம்பி வந்து கேமரா எடுத்துகிட்டு வந்திருக்காப்புல தேனை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த தேன் தான். ஓகே, இதை இப்போ எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஒரு பிளான் போடணும். ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் தேன் எடுக்கலான்னு இருக்கோம்.
கிராண்டட் Permission grant.
கிராண்டடா? ஆ.
Camera on பண்ணு.
நீங்கள் வானே அப்படியே.
ஸோ தோட்டத்துக்காரங்க வந்துட்டு தேன் எடுக்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
இது இது பேட்ரி வேணும்டா. என்னடா இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன்?
அது பேர் தான்.
பிளாக்னே இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்க போகிறாரு.
இந்நேரத்துக்கு எடுத்து கொத்தம்.
ஆமாம், வெயில் நேரம் அறுபத்தி இந்த முக்காடு ஓட்டுக்க.
Who is that?
உள்ள ஏற்றிக்காதீங்க, ஆனால் தள்ளி விட்டு கூட.
அண்ணனோட கெட்டப் பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டுறீங்க.
அந்த பக்கம் போயிட்டு நின்னுக்க. நீ அங்கிட்டு ஓடிடுறேன், இங்கிட்டு ஓடிடுறேன்.
அங்கிட்டு போயிட்டுமா?
போயிரு, அப்படியே போயிரு. ஏன் பேசுகிறா இல்லை
என்னண்ணே
தேன் இருக்கான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி
இப்போ வந்து அண்ணன் உள்ளே போய் களத்தில் இறங்கி தேன் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு. கொக்கிச்சிலையை வச்சு தேன் இருக்கா இல்லையான்னு. தேன் இருக்குது, வெற்றிகரமாக தேன் இருக்கிறது. நம்ம போய்
அண்ணன் வராரு.
டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக அண்ணன் நம்மளே கூப்பிட்ருக்காரு.
இருக்கானே.
அண்ணே அண்ணே சொல்லுண்ணே.
இருக்கு இருக்கு, தேன் இருக்கு.
ஆ, தேன் இருக்குது. டேஸ்ட்டாக இருக்கானே?
கசக்கு தான் நீ.
உப்பு போதுமா? பத்து போட்டுக்கணுமா?
வெல்.
Well அண்ணே, ஃபோன் ஃபோன்.
நம்ம தேன் செக் பண்ணிட்டோம். இப்போ அண்ணன் மேக்ரோ வீடியோ எடுத்து வந்துடுறேன்.
இப்போ வந்து தேன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணியாச்சு. தேன் இருக்குது. அடுத்து அண்ணன் வந்து மேக்ரோ வீடியோ எடுக்க போகிறாரு.
இருடா.
வேணாம் வேணாம்.
அண்ணனோட கெட்டப் பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க.
கேமரா பேக் அங்கே நல்லா வச்சுட்டு வாடா. கைஸ், போன வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேன் இல்லை. ஸோ போனதுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் என்னன்னா, ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துட்டோம். ஃபோட்டோ வீடியோஸ்லாம் ரீல்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். சரி, நீ வேற பக்கம் ஏதாவது தேன் இருக்கான்னு சொல்லி தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க, வேற ஏதாவது தேன் இருந்துச்சுன்னா அதை வீடியோ.
ஏதாச்சும் வேற பக்கம் எங்கேயாவது போனாலும் லைன்லேயே இருப்போம். ஏன்னா குழந்தையானே வரும், அமேசான் காட்டு யானை வரும், யானையே இருக்கும்.
சரி வாங்க, வேற பக்கம் தேன் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம்.